X ஒரு முழு எண் எனில், அதாவது ஹோல் நம்பர் எனில், எக்ஸை உள்ளடக்கிய மற்ற கணங்கள் எவை அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. நாம முன்னர் பார்த்த ரெண்டு காணொளிகளிலையும் முழு எண்கள் பற்றிய எண்ணம் என்னன்னா அது ஒன்று இல்ல ஒன்றிற்கு மேற்பட்ட பொருள் கொண்டதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்கள்ல முழு எண் அப்படிங்கிறது மிகை முழுக்கள், அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா நான் நெகட்டிவ் இன்டிஜர்ஸ் அப்படின்னும் கூறலாம். சில சமயங்கள்ல முழு எண்கள் அப்படின்னு முழுக்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கலாம். ஆனா இந்த சூழல்ல உண்மையிலேயே இதை பற்றி கூறணும். குறிப்புகள் படி முழு எண்கள் அப்படிங்கிறத குறையற்ற முழுக்கள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா சுழியன், ஒன்னு, ரெண்டு, மூணு இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்புகள் படி இயல் எண்களை மிகை எண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இயல் எண் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு அர்த்தம். மிகை எண்கள் அப்படிங்கிறதுக்கு positive numbers or positive integers அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. நாம முன்னாடி பார்த்த காணொளிப்படி இயல் எண்கள் அப்படிங்கிறது மிகை எண்கள் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா சுழியத்தை உள்ளடக்கியது தான் இயல் எண்கள் அப்படின்னும் வேறு சில பேர் சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில மிகை எண்கள் அப்படின்னு சொல்லாம மிகை முழுக்கள் அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்கும். இயல் எண்கள் அப்படிங்கிறது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கழித்தல் மூணு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்னு, சுழியன் ஒன்னு, ரெண்டு, மூணு இது எல்லாமே முழுக்கள் அப்படின்னும் மிகை திசையில போகும்போது உங்களுக்கே தெரியும். அப்படின்னா எக்ஸ் அப்படிங்கிறது முழு எண் அப்படிங்கிறத குறையற்ற எண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே வேளையில எக்ஸ் அப்படிங்கிறது முழுக்களோட உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கணக்குள் உறுப்பு பண்பாகும். இதை வச்சு பார்க்கும்போது மேற்சொன்ன விளக்கத்தின்படி எக்ஸ் என்பது முழுக்களின் உரித்தானது என்றும் எக்ஸ் என்பது விகிதமுறு மற்றும் மெய் என்றும் கூறலாம். விகிதமுறு அப்படிங்கிறதுக்கான ஆங்கில அர்த்தம் ரேஷனல் மற்றும் மெய் அப்படிங்கிறதுக்கான ஆங்கில அர்த்தம் ரியல். இப்ப நாம கணக்கிற்குண்டான பதிலை கண்டுபிடிச்சிட்டோம். மீண்டும் நாம வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.